Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனும் நிலாவும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்கே நிலாவுக்கு பார்த்தா பகீர் பகீர்னு இருக்கு. சர்டிபிகேட் தருவாங்களா தரமாட்டாங்களா, இங்கிருந்து நம்ம திரும்பி போயிருவோமா போக மாட்டோமான்னு சொல்லிட்டு நிலாவுக்கு படபடன்னு இருக்கு. வெளியே பல்லவன் பார்த்தா அண்ணி போய் இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வரலையே, உள்ள என்னதான் நடக்குது போய் பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பல்லவனுக்கு பார்த்தா சோழன் கிட்ட இருந்து போன் வருது. டேய் என்னதான்டா நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், நே உள்ள போய் அண்ணி ரொம்ப நேரம் ஆகுதே இன்னும் வரவே இல்லனே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், என்னடா சொல்ற, நீ வெளியே நிக்கிற, நிலா உள்ள இருக்காளா, என்ன ஏதுன்னு போய் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அண்ணே உள்ள போனா என்னை எதுவும் பண்ணிட மாட்டாங்களே, அவங்க ஏதாவது என்னை திட்டாங்கன்னா நான் போய் நின்னதுக்கே அவங்க அம்மா என்னை கேட்டுக்கு வெளியே போய் நிக்க சொன்னாங்க, இப்ப நான் உள்ள போனேன்னா பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், பரவாயில்லடா என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, அங்கே நிலா அவங்களை ஏதாவது அடிக்கடிக்க செஞ்சுட்டாங்கன்னா நிலா பாவம்டா, நீ உள்ள எது போய் பாருடா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சரினே அன்னைக்கு ஆபத்துனா நான் உள்ள போறேனே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமா பார்த்தா வீட்டுக்குள்ள போறாரு. அப்பதான் பார்த்தா மனோகர் நிலாவை கையை பிடிச்சுக்கிட்டு அந்த தாலியை கழட்டிட்டு எங்க வீட்டு பொண்ணா நீ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும், இதை பார்த்தா பல்லவன் பாத்துறாரு. தாலியை கழட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அதிர்ச்சியோட பார்க்கவும், அண்ணி தாலியை கழட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் வெளியவே நின்று பாத்துக்கிட்டு இருக்காரு. நிலா பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா நிக்கவும் வேகமா தாஸ் வந்து கழுத்தை பிடிச்சு அந்த தாலியை கழட்ட போறியா இல்லையா, அந்த தாலியை கழட்டி வெளியே ஒருத்தன் நிக்கிறானே அவன் கையில கொடுத்து விட்டுட்டு மறுபடியும் இந்த வீட்டு பொண்ணா உள்ளவா, அந்த சூர்யா முன்னாடி நாங்க எவ்வளவு தலை குனிஞ்சு அவமானப்பட்டோன்னு தெரியுமா, அந்த சூர்யா உனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, அந்த சூர்யா விட நல்ல பல மடங்கு வசதி வாய்ப்பா இருக்கிறவரை பார்த்து நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், எங்க இருந்து வந்து அந்த பரதேசி நாய் சோழன், அந்த சோழன் பின்னாடி எங்களெல்லாம் விட்டுட்டு அப்படியே போயிட்ட, இப்ப சர்டிபிகேட் வேணுன்றதுக்காக மட்டும் இங்க வந்திருக்கி அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்லவும், நிலா பார்த்தா இல்ல எனக்கு சர்டிபிகேட்டை மட்டும் கொடுங்க நான் இங்க இருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சர்டிபிகேட் எல்லாம் தர முடியாது, சர்டிபிகேட் வேணும்னா அந்த தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு இந்த வீட்டு பொண்ணா இங்கேயே இரு, நீ நினைச்ச மாதிரி படிக்கலாம், நீ நினைச்ச மாதிரி நல்ல வசதியான வாழ்க்கை வாழலாம், இந்த வீட்டுல இப்படி வசதியா இருந்துட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள ஒரு 4 ஆம்பளைங்க மத்தியில போய் வாழணும்னு நினைக்கிறே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, உன்னால எப்படி இப்படி எல்லாம் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் பிடிச்சு கத்திக்கிட்டு இருக்காரு. இங்க நிலா பார்த்தா இல்ல நான் தாலியெல்லாம் கழட்ட முடியாதுப்பா, எனக்கு நீங்க என் சர்டிபிகேட்டை மட்டும் கொடுங்க, நான் சர்டிபிகேட் வாங்க மட்டும் தான் வந்தேன். என்ன அண்ணி இங்க என்ன நடக்குது, நீங்க என்ன சொன்னீங்க, அப்பாவும் அண்ணனும் வெளியே போயிருக்காங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், அம்மா சர்டிபிகேட் எடுத்து தராங்கன்னு சொன்னீங்கல்ல, நம்பி தானே அண்ணி வந்தேன், நம்பி வந்த என்னைய இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன அண்ணி நடக்குது இங்க, எனக்கு சர்டிபிகேட் மட்டும் போதும், சர்டிபிகேட்டை உங்களால தர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், எங்க கிட்டயே தர முடியுமா முடியாதான்னு இவ்வளவு அளவுக்கு பேசுற அளவு வந்துட்டியா? இந்த சர்டிபிகேட் வாங்க தானே நீ வந்த, இந்த சர்டிபிகேட் உன் கையில கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்து அந்த சர்டிபிகேட் எடுத்து லைட்டரை வச்சு எல்லாத்தையும் கொளுத்த ஆரம்பிச்சிடறாரு. இந்த சர்டிபிகேட் இருந்தா தானே நீ வேலைக்கு போவ, இந்த சர்டிபிகேட் இருந்து வேலைக்கு போனா மட்டும்தானே அந்த வீட்ல இருந்து உன்னால வெளியே வர முடியும், அந்த வீட்ல இருந்து வெளியே வர்றதுக்காண்டி தானே சர்டிபிகேட் கேட்ட, இப்ப சர்டிபிகேட் மொத்தமா கொளுத்திட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் புடிச்சு கத்தவும், என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, என் மேல உங்களுக்கு என்ன கோபம் இருந்தாலும் நீங்க என்னை அடிச்சிருக்கலாம், ரெண்டு திட்டு திட்டி இருக்கலாம், ஆனா இப்படி சர்டிபிகேட் எல்லாம் கொளுத்திட்டீங்களேப்பா, நான் இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்து கதறி அழுகவும் இங்க பல்லவன் பார்த்தா எல்லாத்தையும் ரொம்ப அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு.